அந்த வாதம் பண்ண நிகழ்ச்சிய தீவிர ஒளிபரப்பணும் ஒளிபரப்பாது எங்களுக்கு கேவலம் எங்களுக்கு இழிவு பாத்தீங்களா போன ரமணுக்கு முந்தின ரமணான்ல ஒரு அறிவிப்பு செஞ்சு ஒளிபரப்ப முடியல அப்ப அவர்கள் தாரணிக்க தோத்து போயிட்டோம் நீ ஒரு வாதம் பண்ண என்ன வாதங்கிறது ஒளி உலகத்துக்கு சொல்லலாம் கேட்டா தோத்து போயிட்டா பதில் சொல்ல முடியல ஓட்டம் எடுத்து விட்டார்கள் தார்மீக வெற்றி எங்க தார்மீக வெற்றி எங்க இருக்கு பாத்தீங்களா தார்மீக வெற்றி என்று இந்த வெற்றி அசத்தியத்துக்கு கிடைக்கும் நல்லா தனி கூப்பிட மாட்டேங்கிறான் சந்திக்க ஏன் ஓடுறான் தெரியுமா இல்லையா அப்ப நேருக்கு நேர் சந்திப்பதற்கு யார் நெஞ்சு உயர்த்தி நிற்கிறார்களோ எந்த இயக்கம் நெஞ்சு நிமித்தி நிற்கிறதோ எந்த கொள்கை தலை நிமிடம் நிற்கிறதோ எந்த கொள்கையிலே பதில் இருக்கிறதோ எந்த சித்தாந்தத்திலே அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதில் விவரங்கள் இருக்கிறதோ விஷயங்கள் இருக்கிறதோ அவங்க தார்மீக வெற்றி அடைந்து விட்டார்கள் நாங்கள் வெற்றியே கொல்லப்பட்டாலும் வெற்றி எங்களுக்குத்தான் நாங்கள் ஊரை விட்டு நீக்கப்பட்டாலும் வெற்றி எங்களுக்கு தான் எங்களை சமூக பரிஷ்காரம் செய்தாலும் வெற்றி எங்களுக்குத்தான் பள்ளிவாசலுக்கு வரவிடாமல் தடுத்தாலும் வெற்றி எங்களுக்குத்தான் அப்ப வெற்றி என்பது இந்த வெற்றி தார்மீக வெற்றி நிச்சயமாக சத்தியத்திற்கு தான் இருந்திருக்கிறது அன்றைக்கும் இருந்தது இன்றைக்கும் இருக்கும் கேம வரைக்கும் நீங்க பார்க்கலாம் அப்படி அசத்து வலிக்கும் அசத்தியவாதிகளுக்கும் சத்தியவாதிகளுக்கும் எப்படி வித்தியாசம் கேட்டா இவன் சொல்ற சத்தியமா அவன் சொல்ற சத்தியமா அசத்தியத்துல இருக்கிறவன் கள்ள பல்ச்சி அடிப்பான் சாஜா சொல்லுவான் இந்த நாளைக்கு வச்சுக்கிறோம் அடுத்த வாரம் வச்சுக்கிறோம் இந்த வயிற்று வழியா இருக்குது அவரை கூட்டிட்டு வந்துடுறேன் இவரை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றெல்லாம் எதையாவது சொல்லி அசட்டு மூஞ்சில வலியும் நல்லா வளைக்கலாம் இது சரியில்லை முசு பிடிக்கிற எங்க ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க முசு பிடிக்கிற நாயை மூஞ்சில பார்த்தா தெரியும் முயல் பிடிக்கிற நாய் அது தனியா மூஞ்சில தெரியாது ட்ரெயினிங் எடுத்துருக்கோம்ல அந்த மூஞ்ச பார்த்தா தெரிய இது முயல பிடிக்குமா பிடிக்காதான்னு அந்த மாதிரி அவர்களுடைய முகங்களை உங்களுக்கு காட்டித்தரும் அவர்களுடைய போலித்தனத்தை அவர்களை இணங்காட்டுவார்கள் அவருடைய பேச்சில இணங்காட்டுவார்கள் அவர்களுடைய சொல்ல இணங்காட்டுவார்கள் இந்த தார்மீக ரீதியான வெற்றி அடுத்து என்ன தார்மீக வெற்றியில இது ஒரு அளவுகோள்